வாசிங்க. ஆஹ் கர்த்தர் உங்களோடு இருப்பார். அதனால சாந்தி குணால இருக்கிறீங்களா சகோதரி? அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா எடுத்து வாசிக்கலாம் நீங்க. ஆபிரகாம் இருபத்தி எட்டு பதினைந்தாவது அதிகாரம். இங்க என்ன வசனம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னாக்கா, இந்த காலகட்டத்துக்கு இந்த நாள்லயும் இந்த புதிய வருடம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கா, நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த வசனம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போகும் இடங்கள் எல்லாம் உன்னை காத்து தேசத்தையும் உன்னை திருப்பி கொண்டு வருவேன். நான் உன்னோடு கூட, நான் உனக்கு சொன்னதை செய்ய மட்டும் உன்னை விட்டு விலகுவதில்லை. ஒருவேளை யாருக்கிட்டனா வேதம் இருந்தா நீங்க கரெக்டாக வாசிக்கலாம். சரிங்களா? ஏனென்றா தேவனோட வார்த்தை அது கரெக்டாக உச்சரிக்க வேண்டும். ஏன்னா எனக்கு அது உங்களுக்கு நான் சரியாக நான் உச்சரிக்கும் போது ரொம்ப டைம் எடுக்கும். சோ அதனாலதான் நான் என்ன செய்யறேன்னாக்கா, யார் யாரு ஒருவரை வாசிக்க சொல்லி நான் உங்ககிட்ட சொல்றது வந்து, யாராச்சும் எடுத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான வசனம், இது ஒரு ஆசீர்வாதமான வசனம். தேவ பிள்ளைகள் நிச்சயமாக இந்த வார்த்தைகளை கேட்கும் போது தேவன் என்ன செய்வாருன்னா நம்மளோடு இடைப்படுவாரு. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், யாராச்சும் எடுத்தீங்கன்னாக்கா ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்தாவது வசனத்தை தயவாக வாசிங்க. இந்த ஆண்டு தொடக்கத்துக்கு தேவன் நம்மளுக்கு தரக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதம். சரிங்களா? இப்பொழுது தேவன் நம்மளோடு இருக்கிறார். இந்த புதிய ஆண்டு நம்மளோடு இருக்கிறார். ஏனென்றா அவரோட கிருபை இல்லாமல் நாம் எதுவும் செய்ய முடியாது. அவரோட சித்தம் இல்லாமல் இந்த ஜூமும் இயங்காது. அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த ஜூம்ல வந்து நம்ம இணையும் போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு எப்படி வாக்களித்தாரோ, ஆபிரகாமை எப்படி அழைத்தாரோ, ஆபிரகாமை கொண்டு இந்த தேசம் முழுதும் கடற்கரை மணலை போல நான் திரளான ஜனங்களை ஆஹ் உருவாக்குவேன் என்று சொன்னது மாதிரி எல்லா காரியங்களும் நேர்த்தியாக நடந்தது. அதுல ஒன்று கூட தவறவில்லை. ஆனா ஆபிரகாம் தேவனுக்கு எவ்வளவு உண்மையாகவும் உத்தமமாகவும் நேர்த்தியாகவும் நடந்தார். அவருடைய நீதி நிமித்தம் அவரு ஆஹ் விசுவாசின் தந்தை என்று பேரும் பெற்றார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்ற இந்த வாக்குத்தத்தம் நம்ம புதிய ஏற்பாடுல எங்க பாக்குறோம்னாக்கா, மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆஹ் இருபதாவது வசனத்தை பாக்குறோம். இதோ உலகத்தின்